வாழ்க வையதம் வாழ்க வளமுடன் ஆற்றல் மிக்க பெரியோர்களே தாய்மார்களே உங்களால இருக்கக்கூடியது என்னன்றது கணக்க உடல் வலுவில வயதுல அதிகாரத்துல ஆஹ் பொருள்ல என்ன இருக்கு இதை கொண்டு எனக்கு என்ன செய்து கொள்ள முடியும் என்னுடைய குடும்பத்துக்கு என்ன செய்ய முடியும் உறவினருக்கு என்ன செய்ய முடியும் நண்பர்களுக்கு என்ன செய்ய முடியும் உலகத்துக்கு என்ன செய்ய முடியும் ஒரு மாதிரி திட்டமிட்டு கொண்டு அவ்வப்போது வாய்க்கும் சமயத்துக்கு ஏற்றவாறு செய்ய தயாராக இருக்கிற போது செல்வ நிலை அமைதி வருது திருப்தி வருது திருப்தி அமை அமைதி எங்க வரும் உள்ளது உணர்ந்து நல்லது செய்யறபோதுதான் மன அமைதியும் மன திருப்தியும் அங்கதான் வரும் அதன்றி எதிர்பார்க்கிற போது உங்களுக்கு எவ்வளவு இருக்கட்டும் அஞ்சு கோடி இன்னைக்கு பேங்க்ல இருக்கு ஆயிரம் வீடுகள் இருக்குன்னு ஆனா அந்த வீட்டுக்கு அந்த தெருவில் கடைசியில் வித்துடுறாங்களே அதை வாங்கிடுப்பா இந்த வீட்டு என்ன பண்றாங்கன்னு தெரியல ஆனா அதையும் வாங்கிடு அந்த அளவுல அது மனசுல எப்பொழுதும் நிறைவு என்பது வரவேற ஆக எதிர்பார்ப்பது முதல்ல விட்டோம்னா உள்ளது என்னன்றது பார்த்து எனக்கு தேவை எவ்வளவுன்றத தெரிஞ்சுக்கல இதுக்கு அந்த விழிப்பு நிலை எப்பொழுதும் நமக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு நினைவை கொண்டு வரணும் இந்த உலகத்துக்கு வந்தமே எல்லாம் வல்ல இறைவன் அதாவது எங்கு நிறைந்து எல்லா பொருளும் இயக்க ஆற்றலா இருக்கக்கூடிய இறை ஆற்றலானது நம்ம அனுப்பும் போது ஒரு முந்திர போட்டுதான் ரிட்டர்ன் டிக்கெட் தான் அனுப்பிச்சிருக்கு நீ இன்ன டேட்டு சரி பிறந்துட்ட இன்ன டேட்ல திரும்ப போறேன்னு ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் வந்திருக்கோம் எல்லாரும் இந்த ரிட்டர்ன் டிக்கெட் இருக்குதுன்ற நினைவு மாத்திரம் இருந்ததுன்னா நம்ம எல்லா செயலும் ஒழுங்கா வந்துடும் இந்த ரிட்டர்ன் டிக்கெட்டை தான் மறந்துட்டோம் அதனால எவ்வளவு காலம் இருக்க போறோம்ன்றது இல்லாத அது நீண்டிட்டே போகுது எவ்வளவு பெற்றாலும் அதில் ஒரு நிறைவு என்பது இல்லை இந்த ரிட்டர்ன் டிக்கெட்டு நிறைவு வந்துடுதுன்னு வச்சுக்க சரி இன்னைக்கு வந்து அஞ்சு கோடி இருக்குது இவ்வளவு மாசம் மாதம் வருது இவ்வளவு காலம் ஆன பிறகு கூட மிச்சம் அவ்வளோ இருக்கான் இன்னும் என்னத்துக்கு எனக்கு சரி அது வேண்டியவர்களுக்கு செய்யலாம் என்ற அளவுக்கு இந்த ஈகையில் போயிடுது ஈகை இல்லைன்னா இன்னும் அதுக்கு மேலே அது இன்னொரு இண்டஸ்ட்ரி வச்சா அதுல இருந்து ஒரு பிரிவு நமக்கு இன்னும் பல கோடி வரும் இன்னும் பல கோடி வரும் என்ற எண்ணம் தான் போயிட்டே இருக்கு ஏன் வருது இவ்வளவு ஆற்றல் பெற்ற மனிதன் என்ற இந்த எண்ணம் ஏன் வருது என்று பார்ப்போம் அது இயற்கை இவன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டு இருப்பதற்கு சர்வைவல் என்ஜாய்மெண்ட் பர்ஃபெக்ஷன் அதாவது உடலுக்கு தேவையானதை வச்சு வாழ்க்கையை நடந்து உயிரோடு இருக்கணும் இந்த உலக அழக அனுபவிக்கிறதுக்கு புலன் இன்பத்தை அனுபவிக்கணும் அறிவுக்கு முழுமையடைந்து அந்த அறிவுக்கு ஆதாரமான பொருளாக உள்ள இறைநிலை உணர்ந்து அதோட ஐக்கியமாகி நின்று அந்த முழுமையான அறிவோட வேணும் அதுக்கு தக்கு ப்ராவிடன் அதாவது இயல்பான ஒரு அமைப்பு எல்லாரும் இருக்கு இந்த அறிவை நாம் என்ன பண்றோம் சின்ன பொருள் மீது வைக்கிறோம் ஒரு பெரிய ஆறு வெள்ளம் ஏராளமான தண்ணி வருது ஒரு சின்ன குட்டையிலயோ அல்லது ஏரியிலையோ திருப்பி விட்டீங்கன்னா எவ்வளவு ஆகும் கொஞ்ச நேரத்தில் உடச்சிக்கிட்டே போயிடும் அதே போல நாம் சிறு சிறு பொருட்கள் வச்சுட்டே இருப்போமே ஆனால் அந்த பொருள் கிடைச்ச பிறகே அதுக்கு மேல ஓடும் எந்த பொருள் மீது நாம் நினைவு வைக்கிறோமோ அதே பொருள் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்னைக்கு முடியும் சொல்லுங்க பார்க்கலாம் இன்னும் வந்தது அங்க நிக்குமா நிக்கிறது இல்ல அதை விட தாண்டி போகும் அப்போ எங்கே அமைதி இருக்க முடியும் அப்போ அமைதி எங்கே உள்ளதை உணர்தல் நல்லது செய்தல் அல்லவை விடுதல் இங்கதான் அமைதியை பெற முடியும் அப்போ முதல்ல எதிர்பார்க்கிறத குறைச்சிடுங்க விட்டுடுங்க ஆனால் நாம் உடலாலும் அறிவாலையும் செயல் செய்துதான் ஏன்னா நாம பிறந்ததுல இருந்து பதினைந்து ஆண்டு வரையில சம்பாதிக்கல சாப்பிடறது இந்த சமுதாயம் தான் நமக்கு சாப்பாடை கொடுத்தது அது மூலமே மூலமா அல்லது யார் மூலமா இருக்கட்டும் எல்லாம் சாப்பாடு கொடுத்தது கல்வி கொடுத்தது எது சமுதாயம் ஒரு அந்தத்தில் வச்சது எது காப்பு கொடுத்தது எது எல்லா சமுதாயம் அப்ப இந்த சமுதாயம் காலையில இருந்து மாலை வரைக்கும் உங்களுக்கு நூத்தி ஐம்பது பொருட்கள் தேவை இந்த பொருட்கள் அத்தனையும் கொடுக்கிறது எது இந்த சமுதாயம் அந்த சமுதாயத்துக்கு இந்த உடலால உள்ள ஆற்றலையும் அறிவால உள்ள ஆற்றலையும் கொண்டு அந்த கடனை திருப்பி தானே ஆகணும் அதுதான் கடமை அப்ப எல்லாரும் வேலை செய்துதான் ஏதோ ஒரு வகையில இந்த சமுதாயத்துக்கு செய்து தான் ஆகணும் அந்த உணவை பாட்டிங்கன்னா நமக்கு உள்ளது மிச்சம் வந்ததுன்னு வச்சுங்க நாம சம்பாதிச்சது இது வரைக்கும் உழைச்சதுக்கு நாம சாப்பிட்டது சரியா போச்சு அதுக்கு மேல மிச்சம் வந்தால் அதை அளவுக்கு வச்சுக்கிட்டு எல்லாருக்குமே யாருக்கு யாராருக்கு எந்தெந்த வகையில நன்மையும் அந்த வகையில செலவு செய்ய பழகிக்கொள்ள அப்படி இல்லைன்னா எப்படிதான் நாம சேர்த்து வச்சாலும் பல கோழி அது வந்து அவன் இறந்த பிறகு சமுதாயத்துக்கு தான் போய் சேருது எப்படியோ ஒரு வழியில அவங்க எடுத்து போகவே போறது இல்லை யாருமே சேர்த்து வச்சா யாராயிலும் எடுத்து போனாங்களா இது வரைக்கும் எல்லாம் ஊரில் தான் விட்டுட்டு போனாங்க அதனால சாதாரண மனிதன் வந்து அப்பப்போ சேர்க்கிறான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறானே அதை விட பெரிய அளவில் சேர்த்தவங்க பெரிய பிரபுக்கள் அதாவது ஈகையில் ஏன்னா ஒரே நாளில் அப்படி தள்ளிடுவாங்க பாருங்க அதனால அவங்க பெரிய பிரபுக்கள் தான் ஆனா அவர்கள் இஷ்டம் போல செலவு பண்ண முடியறது இல்லை ஒரு கவி பழைய காலத்தில் நீங்க கேட்டு ஒரு தாஷி செவிலித்தாயை கேட்கறா ஆமா நம்ம நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குது வரக்கூடியவங்களா நமக்கு ஏராளமா பொருளையும் கொடுத்து கால்யம் விழுறாங்களே என்னமா இதுல எனக்கு தெரியலையேன்ற செம்மையில் அறன் செய்யாதார் திரவியம் சிதற வேண்டி நம்மையும் கள்ளும் சூதும் நான் முகன் படைத்தவாரே நம்ம தாசி குலத்தையும் நம்மையும் கள்ளும் சூதும் செம்மையில் அறண் செய்யாதார் திரவியம் சிதற வேண்டி அவர்கள் ஒருவர் சம்பாதிப்பாரு அந்த பணத்தை அப்படியே வச்சுட்டு போறாரு அவன் மகன் வருவான் அல்லது அவன் பேரன் வருவான் இந்த மூன்று வழியில ஏதாவது ஒண்ணு இல்லையோ அல்லது மூணு வழியிலும் சேர்ந்து செலவு பண்ணிவிடுவான் எறும்பு சேர்க்கறதை எலி அழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க அதுபோல இந்த செல்வம் அந்த குடும்பத்துக்கு உரிய ஒழுக்கையும் ஒழுக்கத்தையும் ஓகே பழிச்செயலும் சேர்த்துக்கிட்டே தான் வருது அந்த மாதிரி இல்லாத எனக்கு இது போதும் என்றது ஏதோ ஒரு அளவில் வச்சுங்க நீங்க கணக்கு போடுங்க அப்பப்பா பணத்தினுடைய மதிப்பே குறையட்டும் குறைஞ்ச பிறகு கூட எனக்கு இன்னைக்கு ரெண்டு கோடி இருந்தா என் செலவெல்லாம் போதும் எனக்கும் போதும் என்னுடைய குழந்தைகளுக்கும் போதும் அதுக்கு மேல வர்றத பிறருடைய நன்மைக்காக செலவு செய்வேன் என்ற இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குன்னு பாருங்க அங்க எங்க நிம்மதியா இங்கதான் எனக்கு வேண்டியதே இருக்குது இது போதும் இந்த நிறைவும் மன எங்க வருதோ அங்கதான் அமைதி உண்டு அங்கதான் நிம்மதி உண்டு அது வரவேணுமானால் பொருளால மாத்திரம் வராது போய் சேரணுமோ இந்த பொருளை தாண்டி எல்லாம் வல்ல இறை நிலையானது அறிவுக்கு மூலப்பொருளாக இருக்கிறதே அதுவே அதை மூலப்பொருளாக போய் அந்த இறைநிலை அடைந்து விட்டா அதன் பிறகு இந்த சிறு பொருள் மேல உள்ள பேராசை நீங்கிவிடும் எப்படின்னா இப்ப ஒரு ஆறு வந்து வேகமா தான் வருது அது அப்படியே விட்டா எல்லாத்தையும் அழிச்சிடும் ஆனா கடல்ல போய் சேர்ந்து விட்டா என்ன ஆகுது அதுக்கு மேல அழிக்கிறதுக்கே இல்லை அந்த மாதிரி கடல்ல சேர்ற ஆறு போல மனிதனுடைய அறிவு இறை நிலையோட சேர்ந்து விட்டால் அதன் பிறகு அது வேற ஒண்ணு நாடவே நாடாது அது வரையில நமக்கு என்ன வேணும் நான் என்ன செய்யணும் என்ன செய்ய என்று தெரிந்து கொண்டு உள்ளது உணர்ந்து நல்லது செய்து அல்லது விடுத்தால் அங்கேதான் அமைதி உண்டாகும் எல்லாம் போது இந்த போதனை மார்க் இருக்குதே அதுதான் இப்ப நான் சொல்றது கேட்டுக்கிட்டு போனா இன்ஃபர்மேஷன் அந்த இன்ஃபர்மேஷன் கன்ஃபர்மேஷன் மாறணும் நாளைக்கு அதை சிந்திச்சு என்ன சொன்னாங்களே அது சரிதானா என்பது வாழ்க்கை பற்றி நீங்க ஆராய்ந்து அது சரி அது நீதியா தான் இருக்கு என்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு ஏற்படணும் அந்த உறுதிப்பாடு ஏற்பட்ட பிறகு நீங்களை செய்து அதை பயன்பற்றி இதுதான் என்பதை உணர்ற தான் டிரான்ஸ்பார்மேஷன் உண்டாது அது வரையில இத போல அஞ்சு சொற்பொழு கேட்கறீங்க பத்து கேட்கறீங்க இந்த காதல பூரம் இந்த காதல ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் நிக்கிற மாதிரி தெரியும் இந்த படி இறங்கிட்டா போயிடும் அது சரியான படி அதனால ஒரு டிரான்ஸ்பார்மேஷன் வரணும்னு சொன்னா அதுல சிந்தனை பண்ணி இது சரி தப்பு என்று வாழ்க்கையில உள்ள அனுபவங்களை வச்சு இம்ப்ளிமெண்டேஷன் இந்த லைஃப் அங்க உணர்ந்த போதுதான் ஒரு கன்ஃபர்மேஷன் என்பது ஒரு உறுதிப்பாடு ஏற்படும் அந்த உறுதிப்பாடு அந்த உறுதிப்பாடு செயல்படுத்தி அதனால லாபம் நட்டா என்பதை அறிந்து கொள்ற போதுதான் அது டிரான்ஸ்பார்மேஷன் மாற்றம் உண்டாகும் என்பது தான் உண்டாகும் ஆகவே மனிதன் இப்படியே பழையதே செய்துட்டு போயிட்டே வர்றதுன்னா இந்த கோயில்கள்ல சில சமயம் அங்க பிரதட்சிணான்னு வருவாங்க காலால நடந்து போனா ஒரு அஞ்சு நிமிஷத்துல நடந்து வந்துடலாம் இந்த அங்க பிரதட்சணம் பண்ணாங்களா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பெரிய டார்ச்சர் பார்க்கவே முடியாது நம்மளால அந்த மாதிரி நாம் போட்ட இடத்திலே செய்ததே செய்தது செய்தே செய்தது இப்படியே இருக்கோம் இந்த வினைப்பயன் நீங்க முடியல என்ன பெரியவங்க சொல்றாங்கன்னா திருமூலருடைய வாக்கு ஒண்ணு எடுத்து சொல்லி நான் சொற்பொழிய முடிச்சேன் இழைக்கும் வினைக்கடல் தீர் உருதோணி தோணி இழைப்பினை நீக்க இரு வழி உண்டு கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்குணையாமே அதாவது ஒவ்வொரு வினையின் காரணமாக முன்னே செய்த வினையின் காரணமாக மனதையும் உடலையும் வாட்சிப்படுத்திக் கொண்டே இருவே அதிலிருந்து விடுதலை ஆகணும் என்றதுக்கு ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கை என்ற தோணியில வாழ்க்கை நடத்திட்டு வரான் ஆனா விட்டு போறான் இந்த வினைக்கடல் என்றது நீளமா இருக்கு நிலைக்க போறான் திளைக்கும் இழப்பினை நிற்க இரு வழி உண்டு இந்த சோர்வை நீக்கி அமைதியையும் வெற்றியும் தருவதற்கு ரெண்டே வழி உண்டு கிளைக்கும் தனக்கு கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் ஆமே அந்த அந்த மனிதன் அவனுக்கும் சரி அவன் நல்ல வழியாக நடந்து கொண்டானே ஆனால் அவனுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் கூட அந்த பயனடையலாம் அடையலாம் ஆகவே தனக்கும் கிளைக்கும் அந்த கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் நேற்று தவம் என்றால் மனதை உள்ளொடுக்கி மனதை அறிந்து உயிரை அறிந்து உயிருக்கு மூலமான பிரம்மத்தை அறிந்து விட்டானே ஆனால் பிரம்மமே அறிவாக இருக்கிறது அதுவே நானாக இருக்கிறேன் என்பது அனுபவமாக வந்து அதற்கு தவம் வேண்டும் அறம் என்றால் என்ன இந்த உலகத்தில் பிறந்தோம் எல்லாருடைய நன்மையும் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது ஒருவருக்கும் முரணில்லாத நான் வாழணும் அதே நேரத்தில் நானும் அவர்களுக்கே எதையும் செய்து கொண்டே இருக்கணும் என்ற போது சமுதாயத்தில் உறவு இருக்கிறதுக்கு ஒழுக்கம் கடமை ஈகை என்ற மூன்று சேர்ந்த அற உணர்வு வேண்டும் தவம் அறம் இந்த இரண்டையும் பின்பற்றினான் அவனும் சுகமாக இருக்கலாம் வெற்றியாக இருக்கலாம் அமைதியாக இருக்கலாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அவருக்கு பின்னால் வரக்கூடிய மக்களும் அப்படியே இருப்பார்கள் பின்னால் வரக்கூடிய சமுதாயமும் அப்படியே நன்மை அடையும் என்பதை விளக்கிருக்காங்க எனவே நமக்கு எங்கே நிம்மதி என்று கேட்டா எங்கேயோ இல்லை நம தான் இருக்கு எந்த நேரத்திலையும் அவர் என்னது செய்யணும் என்று எதிர்பார்க்கிற வரையில நிம்மதி ஏற்படாது உள்ளத உணர்ந்து கொண்டு உங்களுடைய அமைப்பை உணர்ந்து முடியும் என்ன ஆற்றல் இருக்கிறது இதை எப்படி எப்படி பெருக்கிக் கொள்வது கொண்ட ஆற்றலை பயன்படுத்துவது எப்படி என்று இதை எந்த பிறருக்கு நன்மையான நான் வாழ முடியும் என்று எப்பொழுதும் தயாராக இருந்தோமே ஆனால் நாமும் தன்னிலை பெற்று பிறருக்கும் உதவக்கூடிய ஆற்றல் இருக்கிற போது அங்கே அமைதி வருகிறது அங்கேதான் இருக்கிறது அண்ட் பீஸ் இந்த இரண்டும் ஒரே கிடைக்கும் அது எனக்குள்ள ஒரு அமைப்பை இயற்கை அமைப்பையும் தன்னை உணர்ந்து நான் செய்ய வேண்டிய செயல்களை நல்ல செயல்களாக தீர்மானித்து அதையே செய்து பழக்கத்திலே கொண்டு வந்து செய்ய தயாராக இருக்கிற போதுதான் அந்த அமைதி வரும் அந்த திருத்தி வரும் அதற்கு தவம் வேண்டும் அறம் வேண்டும் அந்த தவத்துல ஏதோ கோயிலுக்கு போறோம் கும்பிடுறோம் ஒரு தூண்டுபோலாக இருக்குமே தவிர அது மனதை ஒடுக்கி உள்ள உயிரிலேயே அமர்த்தி மனதை பற்றியும் மன ஓட்டத்தை பற்றியும் அறிந்து கொண்டு மன செய்யக்கூடிய காரியத்தை எல்லாம் பகிர்ந்து வைக்கிற அந்த உயிர் சக்தி அது அந்த இடத்தினுடைய பெருமையை உணர்ந்து அறிவாகி அந்த அறிவுக்கு அப்பாலாக நின்று அந்த உயிர் சக்தியை உணர்ற போது சுத்த வெளியில இருந்துதான் இவன் வந்து உயிர் உணர்றான் அப்பொழுது நான் யார் எந்த சுத்த வெளி பிரம்மமாக இருக்கிறதோ அதுவே தான் அறிவாக இருக்கிறது அதுவே தான் நானாக இருக்கிறேன் பிரம்மமே நான் அது அடற்கரையில் மனமாக இருக்கிறது அந்த செயல்பாடெல்லாம் பதிவாகி உயிரிலே பதிவுகளாக நினைப்பதிவுகளாக இருக்கிறது எனவே நான் என்ன என்ன செய்தாலும் அதுதான் என்னுடைய சொத்து வினை பயன்தான் என்னுடைய சொத்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கூட வர்றது வினையின் பயன்தான் ஆகவே என்னுடைய வினைகளை திருத்திக் கொள்வதற்கு நான் இனி மேற்கொண்டு அது வேண்டும் இது வேணும் இது வேணும் அது வேணும் என்பது வேண்டியதில்லை இருப்பதை நினைந்து அதை நல்லதாக்கிக் கொண்டு இதிலேயே திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு என்னுடைய மன முழுமையும் அடைவேன் அதற்காக வேண்டி என்னுடைய ஆற்றலை செயல்படுவேன் என்று தீர்மானம் இணைந்து கொண்டு அவர்களோடு நீங்களும் ஒன்றி கலந்து நீங்களும் பண்பட்டு மற்றவர்களையும் வாழவிட வேண்டும் அந்த தான் அமைதி இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது மகிழ்ச்சி வாழ்க்கை நீங்கள் உடல் நலம் நீளாயுள் இறை செல்வம் உயப்புகள் மெஞ்ஞான இவற்றில் ஓங்கி சீரோடு சிறப்போடு வாழ வேண்டும் என்று இறை நின்று மனம் குளிர வாழ்த்தை குடிக்கிறேன்